ஆதியாகமம் 28வது அதிகாரம் 11வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்துக்கு கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலைகீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியன் அஸ்தமித்தபடியினால். அப்போ ஒரு காரியம் தெளிவா தெரிகிறது, இது யாக்கோபு பிளான் பண்ணி அங்க படுக்கல, சூரியன் அஸ்தமித்ததுனால. சூரியன் உதிக்கிறதும் அஸ்தமிக்கிறதும் யார் கையில இருக்கிறது? சத்தமா சொல்லுங்க, கர்த்தர் கையில இருக்கிறது. யாக்கோபு புறப்படுகிறான், சூரியனை கர்த்தர் அஸ்தமிக்க வைக்கிறார். அவன் அந்த இடத்துல கரெக்டா ஏன் அந்த இடத்துல வரும்போது சூரியன் அஸ்தமிக்கணும்? யாக்கோபிட்ட கேட்டா சொல்லுவான், சூரியன் அஸ்தமித்ததுனால நான் இந்த இடத்துல நின்னுட்டேன் அப்படின்னு. எங்க நிக்க வைக்கணுமோ கர்த்தர் அங்க நிக்க வைப்பார். நம்முடைய ஓட்டத்துல, ஏன்னா இவனுக்கு அடுத்து என்னன்னே தெரியாது. இப்படி இருக்கும்போதுதான் ஒரு கல்லை எடுத்து வைத்து படுத்து கொண்டான். வேதம் சொல்லுகிறது 12வது வசனத்துல, அங்கே ஒரு சொப்பனம் கண்டான்.
அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது.
இதோ ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது, அது நுனி வானத்தை எட்டி இருந்ததுன்னா தொட்டு இருந்துச்சு, வானத்தை தொட்டு இருந்துச்சு.
அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது.
பூமியில வைக்கப்பட்ட ஏணி வானம் வரை உயரமா இருந்துச்சு இல்ல, எட்டி இருந்தது. டாப் வந்து ஹெவன ரீச் ஆயிருக்கு. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமாய் இருந்தார்கள்.
ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள்.
யாக்கோப கர்த்தர் பலப்படுத்த இப்படி ஒரு வெளிப்பாடை கர்த்தர் காண்பிக்கிறார். இதை குறித்து பேசினா நிறைய பேசலாம், ஆனா இது மெயின் மெசேஜ் இல்ல. ஆனா இதை கடந்த நாள்ல தியானித்த போது ஆவியானவர் பலப்படுத்தின ஒன்னு ரெண்டு காரியத்தை நான் சொல்லிவிட்டு அடுத்து செல்ல விரும்புகிறேன். இங்க கர்த்தர் என்ன காண்பிக்கிறார் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது அதுக்கு அடுத்த வசனத்தில், அதற்கு மேலாக கர்த்தர் நின்றார்.
கர்த்தர் நின்று.
மீதி எல்லாம் பாருங்க, அப்பா உறவாகட்டும், அம்மா உறவாகட்டும், அண்ணன் உறவாகட்டும், எல்லாமே இப்ப யாக்கோபு லைஃப்ல எப்படி இருக்குன்னா பாதி வர, எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், பாதி வர, அவ்வளவுதான். இனி இதுக்கு மேல அம்மா ரோல் கிடையாது, அம்மா உண்டு, அம்மாக்கு ரோல் யாக்கோபுக்கு கிடையாது. அப்பா உண்டு, அப்பாக்கு ரோல் யாக்கோபுக்கு கிடையாது. அண்ணன் உண்டு, அண்ணனுடைய ரோல் யாக்கோபுக்கு கிடையாது. இதன் பிறகு மாமனார் ஒருவர், மாமனார் ஒரு 20 வருஷம், அதுக்கப்புறம் அவருக்கு ரோலு கிடையாது. எல்லா உறவுகளுமே பாதி வரை நிற்கும் போது அவர் வேறொரு உறவை அங்கே காண்பித்து கொடுக்கிறார். அது வானம் வரை, அது மகிமை வரை. ஹல்லேலூயா. எல்லா உறவுகளும் பாதி வரை, பரலோக உறவு மகிமை வரை. இந்த வெளிப்பாடே போதும் நம்ம ஓட்டம் தொடர. ஹல்லேலூயா. என் ஓட்டத்தில் நான் ஆமென் நேசித்தவர் க்ளோரி தகப்பன் வீட்டில் நம்புவே நம்புவே. ஹல்லேலூயா, நம்புவே. யாக்கோபே, யாக்கோபு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடு என்ன தெரியுமா? இங்க பாரு, எல்லா உறவுகளும் பாதி வரை, இந்த ஒரே உறவு தான் மகிமை வரை. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னுடனே இருக்கிறேன். இந்த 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 வெளிச்சம் இருந்தா மட்டும்தான் மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் இதெல்லாம் விலகும், இதெல்லாம் நிலை பெயரும். ஒரே ஒரு உறவு மகிமை வரை, மகிமை வரை, மகிமை வரை, மகிமை வரை, மகிமை வரை. ஹல்லேலூயா. பரலோகம் எனக்கு தந்த உறவு மகிமை வரை. பரலோகம் சிலுவையில் இயேசு சம்பாதித்து தந்த உறவு மகிமை வரை. அடுத்து கர்த்தர் அதுல அவனுக்கு என்ன வெளிப்படுத்துகிறார்? அந்த ஏணி ஒரு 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 எட்ஜி வந்து எங்க இருக்குன்னா பூமியில, இன்னொன்று வானத்துல இருக்கிறது. கர்த்தர் அங்க அவனுக்கு என்ன வெளிப்படுத்துகிறார் தெரியுமா? யாக்கோபே, யாக்கோபே, உன் வாழ்க்கை குறித்து ஒரு திட்டம் பரலோகத்தில் இருக்கிறது. இந்த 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 வார்த்தை, இதை நான் மெடிடேட் பண்ணும் போதே ஆவியானவர் எனக்கு உடனே நினைவுல கொண்டு வந்த ஜெபம் என்ன தெரியுமா? உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல. ஆக்சுவலா வானமும் பூமி எங்கெங்க இருக்கிறது, ஆனா கனெக்ட் ஆகுது பாருங்க. இந்த பூமி பரலோக தேவனோடு கனெக்ட் ஆகிறதுக்குன்னு அவர் இந்த பூமியிலே அவருடையவர்களை வச்சிருக்கிறார்.
Glory. தூதர்களை கொண்டு வைக்க வேண்டியதானே? ஆதாம் ஏவாளை வச்சதின் நோக்கமே என்ன தெரியுமா? இந்த பூமியிலே அவருடைய கிங்டம். இந்த ஏணி இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, அங்க வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இப்படி ஒரு ஏணிய கர்த்தர் பரதீசுக்கும் பாதாளத்துக்கும் வைத்திருந்தால் அந்த ஐஸ்வர்யவானுக்கு போயிருக்க முடியுமே? இல்லை. இந்த பூமியிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். யாக்கோபே, உன் இஷ்டப்படி அல்ல, என் சித்தப்படி. அதனாலதான் நீ உருவாகும் முன்னமே உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது. எனவேதான் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இந்த ஏன் ஆண்டவர் அவருடைய சித்தப்படி நடத்துகிறார் என்றால், அதனுடைய 14வது வசனத்திலே பாருங்கள், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம்
ஆசீர்வதிக்கப்படும்.
என்ன சொல்றாரு? உனக்குள்ளும், உனக்குள்ளும். அப்ப தேவ சித்தப்படி என்னை கர்த்தர் நடத்துறதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? நான் ஆசீர்வதிக்கப்படுவது மாத்திரமல்ல, எனக்குள்ளே அநேகருக்கான ஆசீர்வாத ஊற்றை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்குள்ளே ஜீவ ஊற்று அது வற்றாது.
ஒரு நாளும்
ஹல்லேலூயா. எனக்குள்ளே
ஜீவ ஊற்று
அது. எல்லாரும் சொல்லுங்க ஆமா.
ஒரு நாள்
என் மேலையும் ஆசீர்வாதம் இருக்கு, எனக்குள்ளே ஆசீர்வாதம் இருக்கு. ஹல்லேலூயா. யார்கிட்ட சொல்றாரு தெரியுமா? தலைக்கு கீழே ஒரு தலையணை வச்சு கூட படுக்க வக்கில்லாதன்ட்டு சொல்லிட்டு இருக்கிறார். உனக்குள்ளே. ஆமென். அப்ப பரலோக தேவன் பூமியிலே ஆசீர்வாதத்தை யாருக்குள்ள வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கும் அவருக்கும் இடையில ஒரு ஏணி இருக்கு. எனக்குள்ளே. அப்போ எனக்குரிய ஆசீர்வாதத்தை நான் அனுபவிக்கும் போது என் பார்வையில என் வாழ்க்கை நிறைவடைகிறது போல இருக்கும். ஆனா இல்லை யாக்கோபே, உனக்குள்ளே இருக்கிற ஆசீர்வாதம் உனக்குள்ளே. அப்ப அந்த ஊற்று ஓப்பன் ஆகணும். அந்த ஊற்று ஓப்பன் ஆகணும்னா இந்த தொடர்பு ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. நீங்க இதை கொஞ்சம் இமேஜின் பண்ணி பார்க்க ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையின் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுகிறது. இப்போ யாக்கோபை எப்படி பார்க்க வைக்கிறார் தெரியுமா? ஆமென். அவன் ஒரு சொப்பனம் கண்டான்.
உம்முடைய சித்தம் பரலோகத்துல அப்படியே பூமியில. இந்த ஏணிக்கு எட்ஜில் யாக்கோபு, மறுபக்கத்துல தேவன். அதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா அவருடைய தூதர்களே அல்லாமல் வேற ஒருத்தரையும் கர்த்தர் உள்ள என்டர் ஆக்கவே விடல. இந்த தூதர்கள் யார் அப்படின்னா தூது கொண்டு கொடுக்கிறவங்க, தூது கொண்டு கொடுக்கிறவங்க. என்ன யாக்கோபை நீ புரிந்து கொள்ள வேண்டியது, எனக்கும் உனக்கும் இடையில நான் தருகிற வார்த்தை மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர தேவதூதர்கள் இறங்குகிறது, தேவதூதர்கள் ஏறுகிறதும் அப்படிதான் இருக்கு பைபிள்ல. வேர்ட் பை வேர்டு பார்க்கணும். தேவதூதர்கள் எங்க இருக்கிறாங்க சொல்லுங்க. ஏதோ கூட்டிட்டு வந்து கார்ல வெயிட் பண்ண வச்சிட்டு இருக்க மாதிரி பார்த்துட்டு இருக்கிறீங்க. எங்க இருக்கிறாங்க? அப்ப எப்படி எழுதி இருக்கணும்? தேவதூதர்கள் இறங்குகிறதும் ஏறுகிறதும். ஆண்டவர் இங்க தெளிவா காண்பிக்கிறார். இங்க பாரு, நீ அங்கிருந்து என்னை ஏறிட்டு பார்க்க பார்க்க அங்கிருந்து வார்த்தை உனக்கு இறங்கிட்டே இருக்கும். நீ ஏறிட்டு பார்க்க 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 உனக்கு வார்த்தை இறங்கிட்டே இருக்கும். ஆமென். உன்னுடைய வாழ்க்கையின் பாதையில நீ எங்கேயாவது முடக்கப்படுறேன்னு நினைக்கும் போது இப்படி பார்த்துரு, உனக்கான ரேமாவை நான் அனுப்புவேன். நீ உன் பாட்டுக்கு போயிட்டே இரு. நீ உன் வாழ்க்கையில எங்கேயாவது முடக்கப்படுவாய்ன்னு நினைக்கும் போது இப்படி பார்த்துரு. ஹல்லேலூயா. என் ஓட்டத்தில் நான் ஹோ ராலா மா ஷேகமா மா தனரா ரிமம் ரத்தனலரே தனரே. ஆமென். தகப்பன் வீட்டில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க என்னை குறித்து பரலோக தேவன் ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார்? என்னை குறித்து நம்புறவங்க கைகளை உயர்த்தி ஆண்டவரை பிரைஸ் பண்ணுங்க, ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீ முடக்கப்படுவேன் நினைக்கும் போது எப்படி பார்த்துரு. ஆமென். வானம் திறந்திருக்கிறது. Thank you Holy Spirit. அதாவது நம்முடைய பாதையில வேற அந்நிய சத்தமே உள்ள வரக்கூடாது. அந்நிய சத்தமே உள்ள வந்தாலே முடிஞ்சது, முடிஞ்சது. அப்படி பாரு, இப்படி நீ இப்படி பார்க்கும்போது ஆண்டவர் காட்டி கொடுக்கிற தேவதூதர்கள் அப்படி ஏறுறாங்க. நீ பாரு, தேவதூதர்கள் ஏறுவாங்க. அவர் பார்க்கும்போது தேவதூதர்கள் இறங்குவார்கள்.
எங்கெல்லாம் முடக்கப்படுறோமோ அங்கெல்லாம் ரேமா, அங்கெல்லாம் வார்த்தை. கேரீத் ஆற்றண்டையில் இருக்கும்போது வார்த்தை உண்டானது. அவன் சாரிபாத்துக்கு போனான். சாரிபாத்தில் இருக்கும்போது வார்த்தை உண்டானது. அவன் பட்டணத்துக்குள்ளே போகிறான். சூறை செடிக்கு கீழே முணங்கி படுத்த போது வார்த்தை உண்டானது. அவன் புறப்பட்டு கர்த்தருடைய பர்வதம் மட்டும் போனான். நாம் முடக்கப்படுகிற தருணம் எதுவானாலும் அதிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வர வல்லமை உள்ளது கர்த்தருடைய வார்த்தை. இந்த வெளிப்பாடு ஒரு தேவ பிள்ளைக்கு இருந்தால் அவன் தன் கண்களை ஏறெடுத்து பார்ப்பான். அவன் தன் கண்களை ஏறெடுத்து பார்ப்பான். நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தை ஒரு வாக்கு மதி எனக்கு அது மதி. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை நன்றாய் கேளுங்கள். வார்த்தை, வார்த்தை, எக்கால சத்தம் போன்ற சத்தத்தை கேட்டேன் என்று யோவான் பத்மு தீவிலே சொல்லுகிறான். நான் முடக்கப்படுறேன்னா ஆண்டவர் சொல்ல, இங்க பாரு, இந்த டைம்ல நீ யாரை பார்த்தாலும் அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நீ உன் கண்களை ஏறெடுத்து பார். கர்த்தர் சொப்பனத்தின் மூலம் காண்பித்து கொடுக்கிறார். ஆமே, இங்க பாரு, இங்கே தொடர்பு இருக்கு. ஏன்னா நீ திட்டத்துக்குரியவன். யாக்கோபுக்கு ஆண்டவரை பத்தி தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு யாக்கோபை பத்தி எல்லாமே தெரியும். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் சொல்றாருன்னா யாக்கோபு கிட்ட இப்ப குழந்தைகள் எல்லாம் இல்ல, குடும்பமே இல்ல. ஆனாலும் இவன் சந்ததி யார் என்பதை அவர் அறிவார். உன் தலைமுறை யார் என்பதை அவர் அறிவார். உனக்கு தேவை நீ புறப்படணும். உனக்கு நியமித்த ஓட்டத்துல நீ ஓடிட்டே இருக்கணும். நீ முடங்குற உன் வாழ்க்கையில ஒரு சூரியன் அஸ்தமித்தாலே உன் பிரயாணம் ஸ்டாப் ஆகுது. பாத்தி யாக்கோபே, இவ்வளவு தான் நீ. உன் வாழ்க்கையில இயற்கையா அஸ்தமிக்க கூடிய சூரியன் அஸ்தமித்தாலே உன் பிரயாணம் முடங்குது பாரு. இவ்வளவு தான் நீ. நீ புரிந்து கொள், எங்கெங்கெல்லாம் நீ முடக்கப்படுகிறாயோ அந்த இடத்துல இருந்தெல்லாம் உன்னை வெளியே கொண்டு வருவதற்கான வார்த்தை என்னிடத்தில் இருக்கிறது. வார்த்தை என்னிடத்தில் இருக்கிறது. நல்ல கைகளை தட்டி தேவனுக்கு மகிமையை செலுத்துங்க பார்க்கலாம். Thank you Jesus. Thank you Jesus. Amen. எனவேதான் ஏசாயா 9வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 9வது அதிகாரம் 8வது வசனம். ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தை அனுப்பினார்.
வார்த்தை அனுப்பினார். அது இஸ்ரவேலின் மேல்
சத்தம் ஆமென் சொல்லுங்க. அது இஸ்ரவேல் மேல் இறங்கிட்டு.
இறங்கிற்று.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய்.
வந்தவரே, எல்லாம் தருபவரே.
இதற்காக தான் நான் ஆரம்பத்தில் இந்த வார்த்தை வந்த விதங்களை உங்களுக்கு நான் சொன்னேன். வேதத்திலிருந்து, தேவனிடத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவுக்கு. ஓ ஜீசஸ், நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை அதான். எனவேதான் தெசலோனிக்கேயருக்கு எழுதும் போது 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரத்தின் 13வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்லுகிறார், ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொள்ளும் போது
ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷ வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல்
மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே, 1 தெசலோனிக்கேயர் 2:13, தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான்.
அது மெய்யாகவே தேவ வசனம்தான்.
விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே
விசுவாசிக்கிற உங்களுக்குள்ள எப்படி விசுவாசிக்கணும்?
அது பெலனும் செய்கிறது.
இன்னைக்கு பேசப்பட்ட வார்த்தை இந்த பாஸ்டர் பேசினது, இன்னார் பேசினது நினைக்கிறது வரைக்கும் அது பலன் கிடைக்காது. இன்னைக்கு பேசப்பட்ட வார்த்தை என் தேவனால் எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட ரேமான விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அது பலனும் செய்கிறது. ஹalleluya, ஹalleluya. ஆமா, ஏன் ஆண்டவர் இப்படி பேசுறார்? இப்படிதான் பேசுவார் இல்ல, டைரக்டாவும் பேசுவார். ஆனா ஆண்டவர் வந்து சபைகளுக்கென்று சில ஒழுங்குகளை வைத்திருக்கிறார். எனவேதான் சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமா, இதே வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஆண்டவரே பேசுகிறது சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்திலிருந்து சத்தம் தொனிக்கப்பட்டிருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா ஆண்டவர் வந்து காமனா நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த மெத்தட், ஆண்டவர் வைத்திருக்கிற ஒழுங்கு ரொம்ப ஆச்சரியமானதா இருக்கும், ரொம்ப அதிசயமானதா இருக்கும். தமஸ்குக்கு போற வழியில டைரக்டா இயேசுவும் பவுலும் பேசுறாங்க. பேசும்போது நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் அங்க சொன்ன மேட்டர் முடிஞ்சு. நான் ஆண்டவர் அதுக்குன்னு ஒரு முறை வைத்திருக்கிறார். நீ தமஸ்குவுக்கு போகணும். அவன் அங்க போய் என்ன பண்றான்னா ஃபாஸ்டிங் இருந்து ப்ராப்பரா ப்ரேயர் பண்றார், ஒழுங்கா ஜெபம் பண்றார், ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்றார். திட்டம் அங்க வெளிப்படுத்தப்படுகிறது. ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் அது அதுக்கென்று சில காரியங்களை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். வார்த்தை ரொம்ப முக்கியமானது. நீங்க எங்க முடக்கப்பட்டிருக்கிறீங்க உங்க லைஃப்ல? நல்லா புரிந்து, நாம் முடக்கப்பட முடக்கப்பட நமக்கு கொடுக்கப்பட்ட நாள் வீணாயிட்டு இருக்கு. நம்முடைய ஓட்டம் எதுவரையோ அது வரைக்கும் தான் தேவன் நம்முடைய ஆயுளை நீட்டி ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறார்.
50 கிலோமீட்டர் தான் ஓட்டம்னா அவ்வளவுதான். அப்போ ஒவ்வொரு நாள் நான் கடக்க வேண்டிய பகுதியை கடந்தால்தான் எனக்கான அந்த ஆயுள் முடியும் போது என் ஓட்டத்தை நான் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஆனால் நாம் என்ன பண்ணோம் தெரியுமா? சூறை செடிக்கு கீழே எலியா ஒரு நேரம் முடங்கினான். நாம் பல வருடங்களாய் முடங்கி கொண்டிருக்கிறோம். எலியாவினுடைய முதற் பகுதி போலதான் நம்ம எழும்புவோம், புசிப்போம், படுப்போம். வெள்ளிக்கிழமை வருவோம், டைரி திறந்து எழுதுவோம், திருப்பி சூறை செடி கீழே படுப்போம். சாட்டர்டே வருவோம், புசிப்போம், படுப்போம். இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்த ஆள் என்னத்துக்கு ஆகுது? ஆண்டவர் சொன்னா, நீ சாப்பிட்டுட்டு படுக்க கூடாது, சாப்பிட்டுட்டு எழும்பி நட. அவன் 40 நாள் நடந்தான். லைஃப்ல நீ நடந்து வந்து நில்லு. அவன் வாழ்க்கையில முடக்கப்பட்டதினால யெகூ அவனால் அபிஷேகம் பண்ண முடியல. அவனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் நிறைய உண்டு. எலிசாவை அபிஷேகம் பண்ணணும், வேறொரு ராஜாவை அபிஷேகம் பண்ணணும், யெகூவை அபிஷேகம் பண்ணணும். இல்ல, எலியாவால யெகூவை அபிஷேகம் பண்ணல. கடைசியில எலிசா தான் அபிஷேகம் பண்ணுவார். முடக்கப்பட முடக்கப்பட இந்த பூமியில நாம் செய்து முடிக்க வேண்டிய நிறைய காரியங்கள் நமக்கு தடைபடுகிறது. இந்த கர்த்தர் யாக்கோபு கொடுத்த வெளிப்பாடே அதான். இங்க பாரு, நீ எப்பெல்லாம் தளர்றியோ, அதனாலதான் யாக்கோபு பாத்தீங்களா, இல்ல ஆமென், இல்ல தகப்பன் வீட்டுக்கு போக புறப்படும் போது ஏசா வராங்கிற செய்தி அவனை முடக்கிட்டு உடனே யாக்கோபு என்ன பண்ணா தெரியுமா? யாபோக் ஆற்றின் கரையிலே கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து அவன் கண்ணீரோடு தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். அங்கே அவனுக்கு ரேமா வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. என்ன வார்த்தை தெரியுமா? நீ மேற்கொண்டாய், நீ மேற்கொண்டாய். நாளைக்கு தான் அது நடக்க போகுது. ஆனா இன்னைக்கு ரெவலேஷன் வருகிறது, இன்னைக்கு வெளிப்பாடு வருகிறது. நீ மேற்கொண்டாய். ஹல்லேலூயா. இந்த 2025 இத்தனை வருடங்கள் முடக்கப்பட்ட பல சூழ்நிலைகளை விட்டு கர்த்தர் வெளியே கொண்டு வர போகிறார். நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி ஆமென் சொல்லி, நீ முடக்கப்படக்கூடாது. ஆமே, உனக்காக வானம் திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. நீ அவருக்கு உன்னை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னமே அவர் டோர் ஓபன் ஆயிட்டு. ஆனா லாபான் போய் யாக்கோபு தன்னை அறிமுகப்படுத்தின பிறகுதான் கதவு திறக்கப்பட்டது லாபான் வீட்டுல. அதுவும் ரொம்ப நாளா இருக்க முடியாது, மூஞ்சி மாறும். ஆமே, முகம் மாறும், எல்லாரும் மாறி மாறி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் யாக்கோபு, அதுக்கு முன்னாடி நீங்களா கிளம்புனா நல்லது.
முகம் அப்படியே மாறும். அப்படியே உங்களுக்கு ரொம்ப அப்படியே விருந்து வீட்டுக்கு போங்க பாங்க, உங்களுக்கு கூடுவாங்க, போங்க பார்க்கலாம். நீங்க ஒரு நாள் தான் போறீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி. இல்ல நாங்க ஒரு நாள் கூட இருக்கலாம்னு இருக்கோம், அடுத்த நாள் சோறு கறி இருக்கும். இல்ல நாங்க இன்னொரு நாள் இருக்கலாம், அடுத்த நாள் சோறு மட்டும் இருக்கும், கறி வெளியேந்து வாங்கி சாப்பிடு. அடுத்து இன்னொரு நாள் இருக்கலாம் இருக்கும், கஞ்சி. என்ன இன்னைக்கு குட் ஃப்ரைடே, இனி நீங்க போறது வரை அவங்களுக்கு குட் ஃப்ரைடே தான். அடுத்து ஃபாஸ்டிங். இருக்க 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 முகம் மாறும், முகம் மாறும். ஹல்லேலூயா. ஆனா எப்ப வேணாலும் அவர்கிட்ட வரலாம். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம், உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம். இந்த வெளிப்பாடு ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. அது போலதான் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரத்துல சத்துருவின் சேனை எலிசா இருந்த அந்த பர்வதத்தை சூழ்ந்து இருக்கிறாங்க. இப்ப எலிசாவின் வேலைக்காரன் வெளியே வந்து பார்க்கும்போது அதனுடைய 15வது வசனத்தை பாருங்கள்.
தேவனுடைய மனுஷன் வேலைக்காரன் அதிகாலம் எழுந்து வெளியே புறப்படுகையில் இதோ ராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா
எலிசா இதை எதை வச்சு சொல்றாருன்னா, எலிசாவுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துறார். உன்னை சூழ கர்த்தருடைய சேனை நிற்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறார். இப்ப வெளிப்பாடு உள்ளவன் பதறல்ல, வெளிப்பாடு இல்லாதவன் என்ன பண்றான்? ஒரே சிச்சுவேஷனை ரெண்டு பேர் ஃபேஸ் பண்றாங்க. ஒருத்தன் ஐயாங்கிறான், இன்னொருத்தன் அவனை பலப்படுத்துறான். சும்மா சும்மா, பயப்படாத பயப்படாத. ஒரே சிச்சுவேஷனை ரெண்டு பேர் ஃபேஸ் பண்றாங்க. இன்னும் சொல்லணும்னா வேலைக்காரனை விட ஆபத்து யாருக்கு தெரியுமா? எலிசாவுக்கு. ஏன்னா எலிசாவை அட்டாக் பண்ண தான் வந்திருக்கிறாங்க. எலிசாவை ஏன் அட்டாக் பண்ண வராங்கன்னா, இஸ்ரவேலுக்கு விரோதமா பிளான் பண்றதெல்லாம் கர்த்தர் எலிசாவுக்கு சொல்ல, எலிசா ராஜாவுக்கு சொல்லி, ராஜா இப்படி தப்பி தப்பி இருந்தான். அப்பொழுது புரியல, நம்ம கூட்டத்தில் ஏதோ ஒரு ஒற்றன் இருக்கிறான், ஏதோ ஒரு ஸ்லீப்பர் செல் இருக்கிறான். இப்படி எல்லாம் சொல்லும் போது ஒருத்தர் சொல்ற, ஐயா மேட்ரு அது கிடையாது, அந்த ஊர்ல ஒருத்தர் இருக்கிறார், நீங்க உங்க பெட்ரூம்ல பேசுறது கூட அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. அவனை தூக்கு, அவனை தூக்கு. இப்போ நேர எலிசா இருந்த பர்வதத்தை சுத்தில வந்து நிக்கிறாங்க, சுத்தி சுத்தி நிக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவர்கள் வளைந்து கொண்டார்கள். அவங்க காலையில பார்க்கும்போது இராணுவமும் ரதங்களும் குதிரைகளும் பட்டணத்தை, அவங்க வந்தது எதுக்கு? பிடிக்க வந்தா பிடிக்கணும். ஏன் சுத்திட்டு இருக்கிறாங்க?
ஏன் சுத்திட்டு இருக்கிறாங்க, ஏன் சுத்திட்டு இருக்கிறாங்கன்னு எலிசாவுக்கு தெரியும். ஏன்னா ஒருத்தர் அவங்கள சுத்த விட்டுட்டே இருக்கிறார், சுத்த விட்டுட்டே இருக்கிறார். ஹalleluya. வந்தது சுத்தி பார்க்க அல்ல. ஆமென். ஹalleluya. ஒரே சிச்சுவேஷன் ரெண்டு பேர், வெளிப்பாடு உள்ளவன் பயப்படுறான், வெளிப்பாடு இல்லாதவன் கூலா நிக்கிறான். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? சுத்திட்டே இருக்கிறான். யாரோ சொல்லி கொடுத்திருப்பாங்க, இவங்க இப்படிதான் சுத்துனாங்க எரிகோ, அது எரிகோ, இது எலிசா. இந்த பைபிளை மாத்தி மாத்தி எல்லாம் படிச்சுட்டு வரக்கூடாது. ஏலி ஏலி லாமா சபக்தானி சொன்னதும் கீழே இருந்து என்ன சொன்னாங்க? இவர் யாரை கூப்பிடுறாரு? இந்த அரை குறையா படிச்சுட்டு வந்து வியாக்கியானம் பண்ணி ஐயோ ஐயோ கூட்டத்தில் கூட சொல்லியிருப்போம், அது இப்படிதான் இவங்க போய் சுத்துனாங்க, சுத்துனதும் எரிகோ. அப்போ எலிசாவையும் நம்ம என்ன பண்ணுவோம்? சுத்திட்டே இருக்கிறாங்க. அவன் ஏன் சுத்துறான் தெரியுமா? கொஞ்ச நேரம் சுத்துவோம், சுத்தி சுத்தி அவனுக்கு கண்ணு தெரியாம ஆகும். வேணா பாரு. உடனே எலிசா சொல்றாரு, ஆண்டவரே, 17வது வசனம், கர்த்தாவே இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலோ அக்கினிமயமான ரதங்களால், ஊரா மாக்காரா சந்தாரா லகதரா, அக்கினிமயமான ரதங்களால் குதிரைகளாலும் அந்த மலை நிறைந்திருப்பதை. அப்ப இதுக்கு வெளியே சுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு உள்ள போக முடியல. உன் பக்கத்தில் 1000 விழுந்துச்சு, உன் வலது புறத்தில் 10,000 விழுந்துச்சு, ஏன் நீ விழல? இவன் கண்களை திறந்து, கண்களை திறந்து அவன் கண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்தை பாருங்கள். அவர்கள் அவனிடத்தில் வருகையில் எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, இந்த ஜனங்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றார். எலிசாவுடைய வார்த்தையின்படி அவர்களுக்கு ஹalleluya.
கண்மயக்கம் உண்டாகும்படி.
கூட இருக்கிறவன் கண்ணு திறந்ததும் சத்துருவுக்கு கண்ணு அடைஞ்சிட்டு. நம்ம கண்ணு அடைஞ்சுக்கிறது வரை சத்துருவுக்கு நம்மள கண்ணுக்கு தெரியும். ஆனா இந்த வெளிப்பாடு, இந்த கண்ணை மட்டும் கர்த்தர் திறந்துட்டார்னு வைங்களேன், உன்னோடு போராடினவர்களை. அதனாலதான் பவுல் எபேசியருக்கு எழுதும்போது சொல்ற அந்த பிரகாசம் உள்ள மனக்கண்களை, அவருடைய வல்லமையை அறியணும். நம்ம வல்லமை அறியணும். ஆண்டவர் சும்மா சொல்லலைங்க, அநேக அடைக்கலன் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் சும்மா சொல்லல. ஹalleluya. என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார்.
என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
என்
தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார்.
என்றாகிலும் என்னை மறந்தது
கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா
காரியம் செய்தி
ஓரலதனரே.
உம்மை ஆராதி
ஆமென். கிரகிக்க முடியா.
காரியம் செய்தி
ஆமென். சர்வஞான்.
உம்மை ஆராதி.
ஆமென். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும் உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆமென். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும் உம்மாலன்றி. ஆகாயத்து பட்சிகளை, ஆகாயத்து பட்சிகளை, ஆமென், என்னையும் போஷிப்பது. ஓ காட்டு புஷ்பங்களை, ஆமென், என்னை குறைவின்றி நடத்துவதோ கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா சர்வஞானியே, கிரகிக்க முடியாதவைகள்.
காரியம் செய்தி சர்வ ஞானியே உம்மை.
ஆமென்.